காணும் பொங்கலை முன்னிட்டு பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தை காண குவிந்த பொதுமக்கள், அடிப்படை வசதிகள் வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை. காணும் பொங்கலை முன்னிட்டு சென்னை மக்களின் குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தை ஏராளமான பொதுமக்கள் தங்கள் குடும்பத்துடன் வருகை தந்து பார்வையிட்டு பொழுதை கழித்தனர். இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்ட மக்களின் சென்னை மெரினாவாக கருதப்படுவது பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கமாகும். சென்னை மக்களின் குடிநீர் ஆதாரமாக இருக்கும் இந்த நீர்த்தேக்கம் கடந்த சில ஆண்டுகளாக மழைக்காலங்களில் நிரம்பி விடுவதால் கடல் போல் காட்சியளிக்கிறது. இந்நிலையில் காணும் பொங்கல் தினம் என்பதால் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு விடுமுறை காலம் என்பதாலும் ஏராளமான பொதுமக்கள் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் குவிந்தனர். இதனால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. உபரி நீர் செல்லும் பகுதியில் யாரும் குளிக்காதவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தடுத்து நிறுத்தப்பட்டனர். அதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை செல்போனில் குடும்பத்துடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். அதே நேரத்தில் சுற்றுலா தலமான பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் அடிப்படை வசதிகளான பொது கழிப்பிடங்கள், குழந்தைகள் விளையாடவோ இளைஞர்கள் பொழுதுபோக்கவோ அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்காதது வருத்தத்தை அளிப்பதாகவும், சாப்பிடவும் தேநீர், குளிர்பானங்கள், தின்பண்டங்கள் வாங்குவதற்கு கடை எதுவும் இல்லாததும் ஒரு குறையாகவே உள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே சுற்றுலா தலமாக அறிவிக்கப்பட்ட பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் விளையாட்டு பூங்கா அமைத்துள்ள நிலையில் அதை திறக்கப்படாதது ஏன் என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
என் பேரு மணி. என் ஊர் சொந்த ஊர் சென்றாயன்பாளையம். இங்கே காணும் பொங்கலுக்காக சுற்றி பார்க்காக வந்திருக்கிறோம். நல்ல என்ஜாய்ஃபுல்லாக இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த இடம்லாம் பார்க்கும்போது பிடபிள்யூக்காரங்க நல்லா ஒயிட் வாஷ் பண்ணி அருமையாக வச்சிருக்கிறாங்க. பிரிட்ஜியை நல்லா பராமரிக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, பக்கத்துல இருந்த பார்க்கெல்லாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். வர மக்களுக்கு கொடுத்த வசதிகளை கொஞ்சம் இன்னும் அநேக வசதிகள் இல்லாமல் இருக்கிறது. அதெல்லாம் செஞ்சு கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும். ஐயாவுக்கு, முதல் ஐயாவுக்கு இது ஒரு நன்றி, என்னுடைய வேண்டுகோளா இருக்கிறது. இங்க வந்து சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு கழிப்பிடம் இல்லை, ஒரு கேண்டீன் இல்லை. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. தண்ணி இருக்கு, ஏரி ஃபுல்லா தண்ணி இருக்குது. ஆனா ஒரு கேண்டீன்ல அது உண்டான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு பிளேஸ் இது. நான் ஏன்னு கேட்டேன்னா, இங்க நான் பிறந்ததுல இங்க தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஒரு 47 வருஷமா பாக்குறேன். இன்னும் அப்படியே தான் இருக்குது. இந்த நிலைமை இன்னும் மாறல. இன்னும் நல்ல வளர்ச்சிக்குள்ள கொண்டு வரணும். இதுக்கு உண்டான வழிகளை நீங்க தான் ஏற்பாடு பண்ணி தரணும். நல்ல ஒரு சுற்றுலா தலமாக இதை ஏற்படுத்தணும். எல்லா மக்களும் அப்பப்போ வந்து போறா போல அநேக காரியங்களை செய்யணும். ஒரு கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பூண்டியை, இந்த நீர்த்தேக்கத்தை ஒரு சுற்றுலா பயணமாக எல்லாரும் வந்து போகிற மாதிரி நல்ல ஒரு அதுக்கு உண்டான வழிகளை சரி செய்து தரணும். அதுக்காக உங்களுக்கு ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன் இதை. நன்றி.